வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். பாராளுமன்றத்தில் பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. ராகுல் காந்தி பிடிச்சி தள்ளிவிட்டு ஒரு எம்பியை மண்டையை உடச்சி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்ணி ராகுல் காந்தி மேலே கொலைக்கேசு முயற்சி வழக்கு பதிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான பெரிய பிரச்சனை, போராட்டம், ஆர்ப்பாட்டம். இதுக்கு இடையில மகாராஷ்டிராத்தில் போய் காங்கிரஸ் அலுவலகத்தை போய் பிஜேபிக்காரங்க போய் அடித்து நொறுக்கி அது ஒரு பெரிய தகராறு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுற மாதிரி போய்கிட்டே இருக்குது. இது எங்கே இருந்து வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே தேர்தல் நாடு முழுவதும் மாநில சட்டசபைக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே தேர்தலாக வச்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி மோடி சர்க்கார் வந்து தாக்கல் பண்ண உடனே காங்கிரஸ்காரங்க ஆச்சாக்கு நீங்கள் அம்பேத்கரே நீங்கள் இழிவுபடுத்துறீங்க, அம்பேத்கர் சட்டத்தை மாற்ற பார்க்குறீங்க, சுருக்கமாக சொல்லப்போனால் நீங்கள் ஒரு அதிபர் ஆட்சி முறைக்கு கொண்டு வரியாது, முதல் படிதான் ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்க கொண்டு வர்றாங்க. நான் என்ன கேட்குறீங்கன்னா, அதிபர் ஆட்சி முறை தான் கொண்டு வந்தால் என்ன நாட்டில்? நல்லா யோசிச்சு பாருங்க. அம்பேத்கர் எழுதின சட்டம் தோற்று போச்சு, அது தேவையில்லை. இவ்வளவு ஜனநாயக அடுக்கு வந்த அன்னைக்கு நாடு தொலைஞ்சுன்னு அர்த்தம். அது எப்படி நாங்கள் ஓட்டு போடுவோமா, நாங்கள் எம்பிக்கு ஓட்டு போடுவோமா, நாங்கள் எம்எல்ஏ ஓட்டு போடுவோமா? அவர் ஓட்டு போட்டு முதலமைச்சர் தேர்ந்தெடுப்பாராம், அந்த எம்எல்ஏ ஓட்டு அந்த எம்பி ஓட்டு பிரதமர் தேர்ந்தெடுப்பாராம். அவர் ஓட்டு போடலைன்னா தேர்ந்தெடுக்க முடியாதுல்ல. இப்போ அப்படித்தான் நடக்குது. என்ன நினைச்சு கக்கூசுக்குள்ளே ஒளிஞ்சுக்கிறேன் நான், எனக்கு இத்தனை எம்பி இத்தனை மந்திரி கொடுத்தா நான் வருவீன்ட்டேன், இத்தனை இவ்வளவு பணம் கொடுத்தா நான் ஆதரவு தெரிவிப்பீங்கிறேன், இன்னார கிளைக்கணுங்கிறேன், இன்னாருக்கு இடைஞ்சல் கொடுக்குறேன் எதிர்கட்சிக்காரனுக்கு, அப்பதான் நான் உனக்கு ஆதரவு கொடுப்பேன், இல்லை நான் ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறேன். உங்க லோக்கல் சண்டைக்கு நாடா கிடைச்சி ஓட்டு போறேன் நாங்களா கிடைச்சா இது ஏத்துக்கிற முடியாதுப்பா. உங்களுக்கு ஆயிரம் சண்டை இருக்கும், ஒரு அதிமுகவுக்கு திமுகவுக்கு ஆயிரம் சண்டை இருக்கும், அதுக்கு நாங்க என்ன பண்றது? அங்கே பிஜேபிக்கு காங்கிரஸ் கர்நாடகத்தில் சண்டை இருக்கும், தெலுங்கானாவில் காங்கிரஸுக்கும் சந்திரபாபு நாயுடுக்கு ஆயிரம் சண்டை இருக்கு, அதுக்கு நாங்க என்ன பண்றது? ஓட்டு போடுறவன் நாங்க என்ன பண்றது? நீங்க பழி தீர்க்கிறதுக்கு நாங்களா கிடைச்சா? நாங்க பகடக்காயா பழி தீர்க்கிறதுக்கு? ஒரே தேர்தல் தான் நீங்க நாட்டில் வரணும். நாலு மாத்துக்கு இருக்கா நானூறு கோடி செலவு, அஞ்சு மாத்துக்கு இருக்கா அந்த மாநிலத்தில் அந்த அதுக்கு நான் அறநூறு கோடி செலவு, அப்புறம் அஞ்சு மாத்துக்கு இருக்கா அங்கிட்ட ஆயிரம் கோடி செலவு. இந்த கச்சத்தெல்லாம் வரக்கூடாது, இது இருக்கவே கூடாது. இப்போ அம்பேத்கர் பேரை என்ன கெடுத்து விட்டாருங்கிறீங்க? அமித்ஷா அம்பேத்கர் பேரை கெடுத்து விட்டாரு. அம்பேத்கர் இழிவா பேச என்ன பேசினாரு? அம்பேத்கர் பேச்ச அடிக்கடி பேசாதீங்கய்யா. அம்பேத்கர் பேசுறதுக்கு பதிலாக கடவுளை பேசினா உங்க சொர்க்கமாக கிடைச்சிருக்குன்னாரு. ராமனை பேசுனா சொர்க்கம் கிடைச்சிருக்குன்னு உங்களுக்கு சொன்னாரா? இல்ல இல்ல. அல்லாஹ் பேசினா சொர்க்கம் கிடைக்கும்னு சொன்னாரா? இல்ல இயேசுவை பேசினா சொர்க்கம் கிடைக்கும் சொன்னாரா? இல்ல. கடவுளை பேசினீங்கன்னா புண்ணியமாவது கிடைக்கும், இதை போய் இருக்கா வெட்டியில பேசிக்கிட்டீங்கன்னு சொன்னாரு. இது ஒண்ணு ஆச்சாக்கு பூச்சாக்கம் மறியல் பண்றதுக்கு என்ன இருக்கு? இதுக்கு என்ன காரணம்? ஒரே நாடு ஒரே தேர்தல் கட்டாயம் கொண்டு வரக்கூடாது. இதை பெரிய பிரச்சனையாக்கணும். இந்த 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 பாராளுமன்றத்தை முடக்கணும், நாடு முழுக்க நம்ம பெருசா சண்டை பிடிக்கணும் அப்படிங்கிறது மாதிரி இவங்க இப்ப இழுத்துக்கா பறிச்சுக்கணும் வந்துகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொன்னா, ராகுல் காந்திக்கு ரொம்ப எச்சரிக்கையா சொல்லி ரொம்ப கவனமா சரி, ஏற்கனவே போன தடவை மோடி ஊரா திருடுங்கன்னு சொல்லி பாராளுமன்றத்துக்குள்ளே போகாம சஸ்பெண்ட் ஆகி சுப்ரீம் கோர்ட்டு கருணை காட்டி உள்ள போய் நுழைஞ்சிருக்கீங்க. மேலும் மேலும் தப்பா பண்ணியிருக்காதீங்க. நாட்டில் இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு ஐம்ப பத்து வருஷமா ஏற்கனவே ஒரே தேர்தல் ஒரே ஒரே தேர்தலை வந்துக்கிட்டு இருந்துச்சு பாராளுமன்றத்துக்கும் சட்டசபைக்கும். அது மாதிரி இப்போ வந்து ஒரே தேர்தல் வைக்கிறதுங்கிறதே மத்திய சர்க்காருடைய அறிவிப்பு. ரொம்ப ஜனாதிபதியுடைய ஆலோசனைக்கு பிறகு, ரொம்ப ராம்நாத் கோவிந்த் ஆலோசனைக்கு பிறகு ரொம்ப நீண்ட தூர விசாரணைக்கு பிறகுதான் மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதை விட்டுவிட்டு நீங்க வந்து மல்லு கட்டி சண்டை போட்டு தகராறு பண்ணி அவனை மண்டை உடைச்சி இவனை மண்டை உடைச்சி இல்லா உள்ளாத மறியல் பண்ணேன்னா இந்த சட்டத்தை தடுத்து போடும் நினைக்கிறீரா நீங்க? இந்த சட்டத்தை தடுத்து போடும் நினைக்கிறியாங்கிறேன். ச காலத்துக்கு ஏற்ற மாறுதல் வரத்தையா செய்யும். அதுக்கு என்ன பண்றது? ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு பிரதமர் போக வேண்டியிருக்கு. ஒரு மாவ ஒரு நாலு மாநிலம் நாலு மாதத்துக்கு இருக்கா தேர்தல் வந்துகிட்டே இருக்கு. அப்போ அதுக்கு ஒரு வேஷம் போட வேண்டியிருக்கு, இலவசம் கொடுக்க வேண்டியிருக்கு. பிரதமர் ஆஃபீஸை விட்டுட்டு அங்கே பிரச்சாரம் பண்ண வேண்டியிருக்கு. முதலமைச்சர் சட்டசபையை விட்டு அங்கே பிரச்சாரம் பண்ண வேண்டியிருக்கு. முதலமைச்சர் ஒரு தொகுதி இடைத்தேர்தல் வைக்கும்போது இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் எதுக்கு? நாடு இருந்தால் ஒரே தேர்தல் தான். என்னை பொறுத்தவரை உள்ளது அதிபர் ஆட்சி முறை கொண்டு வந்தால் நல்லதேங்கிறேன். எதுக்கு? நாங்கள் ஒரே ஓட்டு தான் போடுவோம். முதலமைச்சருக்கு நேரடி ஓட்டு, பிரதமருக்கு நேரடி ஓட்டு, எம்எல்ஏக்கு ஒரு ஓட்டு, எம்பிக்கு ஒரு ஓட்டு. தீர்மானத்தை வேணா கவுத்துக்க. முதலமைச்சரை தலையென்று தண்ணி குடிச்சாலும் ஆட்சியை கவுக்க முடியாது. மத்திய சர்க்காரில் அதே போல எம்பி தீர்மானத்தை வேணா தோக்கடிச்சுக்க, பிரதமரை யாரு நடத்தாலும் தோக்க முடியாது. அப்படி கொண்டு வரணும் சட்டம். அதுதான் நான் விரும்புறேன். சரி, என்னாச்சு இந்த அடுக்கு தொடரில் என்னாச்சு? ஜெயலலிதா வாஜ்பாய் பிரதமர் ஓட்டு கடிச்சு வந்து கருணாநிதி ஆட்சியை கலைக்கிறியா கலைக்கலையான்னு கடிச்சு கருணாநிதி ஆட்சியை கலைக்க முடியாதுட்டாங்க, கலைக்க முடியாதியா அப்படின்ட்டாங்க ஜெயலலிதாட்ட. உடனே வாபஸ் வாங்கிட்டு வந்துச்சு டெல்லி ஆட்சி கவுத்து வந்து திருப்பி நாலாயிரம் கோடி மூவாயிரம் கோடி செலவு தேர்தல். இது எங்களுக்கு தேவையா? எங்களுக்கு தேவையா? லூசா? நீங்க எம்பி ஆகிறதுக்கு, உங்க பழியை தீர்த்துக்கிறதுக்கு, உங்க சண்டை ஒடிக்கிறதுக்கு, நாங்க வரிசையில் நின்று நாலு முழுக்கு நாலு மாதத்துக்கு இருக்கா ஓட்டு போடுறதுக்கு எங்களை லூசா நாங்க இருக்கா? எங்களுக்கு தான் அவசியம் இல்லை. எங்களுக்கு தான் நாடு ஸ்திரமா இருக்கணும், நாடு திறமா இருக்கணும், நாடு பொருளாதாரத்துல வல்லமையா இருக்கணும். நாட்டுல பேசுறதுக்கு அங்க இடம் இல்ல, பேசுறதுக்கு அங்க இடம் கிடம் இல்லையா? ஒவ்வொரு பொருளும் நான் ஐம்பது ரூபா அறுபது ரூபா நூறு ரூபா ஏறி இருக்கு. எண்ணெயெல்லாம் நூறு ரூபா ஏறி இருக்கு, ஒரு பருப்பெல்லாம் எண்பது ரூபா ஏறி இருக்கு. இதை பேசுங்கடா இங்க அப்படின்னா எதோ பேசிக்கிட்டு நீங்க கலவரம் பண்ணிக்கிட்டு தெரியல. நீங்க சரசரத்து போய் தெரியல ரெண்டு பேரும் அமித்ஷாவும் நீங்கள் சரசரத்து போய் தெரியல. இந்த மக்கள் பிரச்சனை இங்க பேச ரூபாய் டாலருக்கு எடுத்தா ரூபா மதிப்பு கடுமையா சரிவாங்கிற அதை பத்தி பேசு, எதை பத்தியும் பேச மாட்டேங்கிறிய. சும்மா ஒரு ஒரே தேர்தல், தகராறு, சண்டை, இது எதுக்கு? எங்களுக்கு எல்லாம் தேவையில்லை. எங்களுக்கு நாங்க நேரடியா பிரதமர் தேர்ந்தெடுக்கணும், நேரடியா முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கணும். இதுக்கு தான் முடிவு. பிரசிடண்ட கவுக்க முடியாது. யாராவது பிரசிடண்ட கவுக்க சொல்லி பார்க்கலாம், தீர்மானத்தை தோக்கடிக்கலாம், பிரசிடண்ட கவுக்க முடியாது. அப்படி பிரசிடண்ட கவுக்கக்கூடிய ஒரு ஒரு ஓட்டெடுப்பு வச்சா எந்த ஊர்லயும் பிரசிடண்ட் இருக்க முடியாது தெரியுமா? நாலு நாளைக்கு இருக்க ஒரு பிரசிடண்ட் கீழே தள்ளி போய்கிட்டே இருக்கணும், பிடிக்காத போறான். அப்ப கீழே தள்ள முடியலைங்கிற வண்ணாதே பிரசிடண்ட் ஊரா இன்னைக்கு பிரசிடண்டா இருக்கான், இல்லைன்னா பிரசிடண்டே ஆக முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சொல்லாம பிரதமர் ஆக்குங்கய்யா, பிரதமர் ஆக்குங்க, முதலமைச்சர் அதே போல ஆக்குங்க. இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். உங்களுக்கு நேற்று நடந்த சம்பவம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி சம்பவம், நான் ரொம்ப வேதனையா கண்டிக்கத்தக்கிறேன். இது பாராளுமன்றத்துக்குள்ள போய் ரெவடித்தனம் பண்ணிக்கிட்டு அவனை மண்டை உடைக்கிறேன், இவனை கையை பிடிச்சி அடிக்கிறேன், இதெல்லாம் ராகுல் காந்திக்கு இது நல்ல அழகு இல்லை. எதிர்கட்சி தலைவருங்கிற அடிப்படையில நான் ரிக்வஸ்டா கேட்டுக்கிறேன். இது தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கேன், நாங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, நான் உட்பட எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீங்க கலவரம் பண்றதெல்லாம் நாங்க என்ன பொழுதுபோக்காம இருக்குமா? உங்களுக்கு ஓட்டை போட்டுக்கிட்டு எங்களுக்கு இதே வேலையை அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்குது. நாங்க இதனால் இன்னைக்கு என்ன பண்ணுவோம், நாளைக்கு என்ன பண்ணுவோம், வாங்கின வட்டிக்காரன் பிடிச்சி இழுக்கிறேன், தவணைக்காரன் பிடிச்சி இழுக்கிறேன், போட்ட நெல்லை நெல்லு தண்ணி அடிச்சிட்டு போயிருச்சு, அங்கிட்டு ஒரு பக்கம் தண்ணி வராம இருக்கு, நாங்க இதனால வயிற்றுச்சல் அடக்க நீங்க என்ன சண்டியத்தனம் பண்ணிடல உள்ள வைக்கிட்டு பாராளுமன்றத்துல எல்லா பேருக்கும். இப்ப ஒரு கொலை கேஸ்லையோ கொள்ளை கேஸ்லையோ ஒரு அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணால் கோர்ட்டில் சாக்கல் பண்ண வருவாங்க, அவங்கள காட்ட வருவாங்க. காட்ட வந்தால் விலங்கு கையோட விலங்கோட தான் வருவாங்க போலீஸ் கூட்டிகிட்டு வருவாங்க. ஏன்னா தப்பிச்சு ஓடிடக்கூடாதுங்கிறக்கா. அது மாதிரி இனிமே சட்டசபைக்குள்ளே போகிறவனுக்கு, பாராளுமன்றம் போகிறவனுக்கு, எம்பி எம்எல்ஏவுக்கும் ரெண்டு பேரும் பூட்டு போட்டு உள்ள விடுங்க. அதை எப்படி அடிப்பேன்னு பார்ப்போம், எப்படி அடிப்பேன்னு பார்ப்போம். ஏப்பா நீங்கள்லாம் அராசக மனைவியை உள்ளே போய்கிட்டு நாங்கள்லாம் ஓட்டு போட்டேன் பூரா பார்த்துக்கிட்டு இருக்கணும் உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் ஆட்சி ஆட்சியை எப்படி பிடிக்காம இரு. அது முறை இருக்குது. நீ நியாயமாக தான் நடக்கணும். உள்ளே போய் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது, உள்ள சண்டை விட்டு கிடக்கூடாது. ரைட்டா? அமித்ஷா பேசின எந்த தவறும் இல்லை. அம்பேத்கர் போட்ட சட்டம் தோத்து போச்சு. நான் ஆசா நான் நான் அறுதி இருந்து கூடிய ஒரு நாள் சரியா இருந்துச்சு. சில மாற்றங்கள் செஞ்சுதான் ஆகணும் காலப்போக்குள்ள. சில மாற்றங்கள் செய்யணும், எல்லா மாற்றமும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அதனால இது ஒன்றும் பெருசு இல்லை, இது ஒரு சர்வசாதாரணமான விஷயம். எல்லா நாட்டிலையும் ஒருத்தர் சட்டம் தான் ஏற்றிருப்பேன். மாடா வந்து ஏற்றிருக்க போது, ஆட்டுக்குட்டியா வந்து ஏற்றிருக்க போது, இல்லை தேவர்கள் வந்து மனுஷன் தான் ஏற்றிருப்பேன். அந்த நாட்டிலையும் சில மாற்றங்களை தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கேன். அதனால பழைய ஆளெல்லாம் தூக்கியே காலம் முழுக்க யுகம் முழுக்க பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லைப்பா. நாட்டுக்கு காலத்துக்கு தகுந்த மாற்றம் வந்துகிட்டே இருக்கணும். அந்த குறிப்பிட்ட காலம் தான் அவர் நினைக்க முடியும். காலம் முழுக்க என்ன சாமி சிலையை ஐசு வரணும் காலம் முழுக்க வச்சுக்கிட்டே ஒருத்தரைய வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு.